ஹாய் நண்பா, Tamilanbharat YouTube channel. நம்ம சேனலில் வேலை சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் அப்போ எப்போ அப்டேட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்கோலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. SIMCO எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. தென்னிந்திய பன்மாநில வேளாண்மை கூட்டுறவு சங்கம் இதிலிருந்து தான் இந்த இது வந்து செயல்படுது. இதுக்கு எத்தனை காலி பணியிடம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 48 காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இந்த கூட்டுறவு இதில் வந்து நீங்கள் ஃபெயிலாக இருந்தீங்க, அந்த ரீசெண்டாக வந்து நடந்தது வந்து ஃபெயிலாக இருந்தீங்கன்னா இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். உங்களுக்கு என்றைக்கு லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா 29/2/2024 அது வரைக்கும் இருக்குது. இன்னும் 1 மந்த் இருக்குது. நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணாங்க அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம Telegram Group இருக்குது, ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ணிங்க. அதில் எல்லா விதமான ஜாப் நோட்டீஸும் உங்களுக்கு தேவையான அனைத்து இதுவும் மெட்டீரியலும் கூட சென்ட் பண்ணுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கேஸ்ட் வைஸாகவே வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன எவ்வளோ வேகன்சி என்ன டீட்டெயில்ஸ்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரல் யூஆருக்கு பார்த்தீங்கன்னா 23, ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 12, எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா 6, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 3 கொடுத்துருக்காங்க. இடபிள்யூஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 12/2/2024 படி உங்களுக்கு வந்து ஜென்ரல் you are இடபிள்யூஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா 21லேருந்து 30 வயது வரைக்கும், எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தீங்கன்னா 21லேருந்து 35 வயது வரைக்கும், ஓபிசியாக இருந்தீங்கன்னா 21லேருந்து 33 வயது வரைக்கும் இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கல்வி தகுதி, எவ்வளோ ஊதியம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா 5200லேருந்து 20,200 வரைக்கும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதுக்கடுத்து காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 கொடுத்துருக்காங்க. விற்பனையாளருக்கு பார்த்தீங்கன்னா 6200லேருந்து 26,200 வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா 22 கொடுத்துருக்காங்க. மேற்பார்வையாளருக்கு பார்த்தீங்கன்னா 6200லேருந்து 28,200 வரைக்கும் இருக்கும். காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா 14 கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த பயிற்சி காலத்தில் ஒரு வருடத்துக்கு வந்து அலுவலக உதவியாளர் மற்றும் விற்பனையாளருக்கு பார்த்தீங்கன்னா 8,000 ரூபா கொடுப்பாங்க. மேற்பார்வையாளருக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வந்து கொடுப்பாங்க. அந்த பயிற்சி காலம் முடிஞ்சோன்னா அந்த உங்களுக்கு எப்பயும் கொடுக்குற சேலரி வந்து கொடுப்பாங்க. கல்வித் தகுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 60% மதிப்பெண்ணுக்கு வந்து பெற்றிருக்க வேண்டும். 10வதுலேயும் டிகிரி எல்லா இதுலேயுமே பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு வந்து நீங்கள் 10th pass ஆயிருந்தாவே இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். விற்பனையாளருக்கு பார்த்தீங்கன்னா +2 தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். டிப்ளமோ ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். மேற்பார்வையாளருக்கு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னாவே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து தேர்ந்தெடுக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எழுத்து தேர்வு உங்களுக்கு நடைபெறும். அதுக்கடுத்து சான்றிதழ் சரிபார்ப்பு, அதுக்கடுத்து நேர்காணல் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். தேர்ந்தெடுக்கும் முறையில் வந்து தேர்வு நீங்கள் எப்படி அட்டன் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா பொது அறிவு வந்து 30 கொஸ்டினும், கணினி அறிவியல் பார்த்தீங்கன்னா ஒரு 25 கொஸ்டினும், வேளாண்மை மற்றும் பற்றுப்புழு வகுப்பு வந்து 25 கொஸ்டினும், கூட்டுறவு மேலாண்மையில் வந்து ஒரு 20 கொஸ்டினும், மொத்தம் வந்து உங்களுக்கு வந்து 100 கொஸ்டின் வந்து இருக்கும். எவ்வளோ நேரம் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நன்னடத்தை சான்றிதழ் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு அந்த இது அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து நன்னடத்தை சான்றிதழ் வந்து பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்து உங்களுக்கு விண்ணப்ப கட்டணமாக பார்த்தீங்கன்னா you are general இடபிள்யூஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கும் 500 ரூவா வந்து நீங்கள் வந்து ஃபீஸ் பேமெண்ட் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தீங்கன்னா 250 ரூபா ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த கேட்வே ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து அப்ளை இது பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃபீஸ் எடுத்துக்கலாம். SIMCO அக்ரி இந்த .comல போயிட்டு உங்களுடைய இந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த அக்கௌண்ட் நம்பர், IFSC கோடு, பிரான்ச் இதை வச்சு நீங்கள் வந்து அந்த விண்ணப்ப கட்டணத்தை வந்து செலுத்திடுங்க. அதுக்கடுத்து உங்களுடைய 10th mark, 12th mark, நீங்கள் பட்டம் பெற்றிருக்க டிப்ளமோ எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் ஒரு நகல் எடுத்து உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி இது பண்ணிடுங்க. அதுக்கடுத்து ஆதார் கார்டு, சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 2 வச்சுருங்க. அதுக்கடுத்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு. அதுக்கடுத்து இது வந்து கவனமாக வச்சுங்க. 24/10 இன்று கவர் வந்து 27 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் அனுப்பணும். ஏன்னா அப்போ தான் உங்களுடைய சுய அட்ரஸ் எழுதி அனுப்பணும். ஏன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து கால் லெட்டர் அனுப்புறதுக்காக உங்கள் அட்ரஸை மறக்காமல் எழுதிருங்க. அவங்க மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நீங்கள் எந்த அட்ரஸ் சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய பன்மாநில வேளாண்மை கூட்டுறவு சங்கம் தலைமை அலுவலகம், டவுன்ஹால் வளாகம், பழைய பேருந்து நிலையம் அருகில், வேலூர் 632004 இந்த அஞ்சல் முகவரிக்கு வந்து நீங்கள் அனுப்பணும். என்றைக்கு லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா 29/2/2024 மாலை 4:30க்குள் நீங்கள் வந்து அனுப்பணும். இன்னும் 1 மந்த் இருக்குது. அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு Notification இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.